டேய், உங்க அம்மா பணத்து வர வர சரியில்லை. இந்த பாரு, கத்திரி தோட்டத்தில் காயா கிடக்குது. நாலாள் வச்சு பெருக்க வேண்டியதானே. ஆனா ஒண்ணு பொண்ணு வீட்டுக்கு பொண்ணு வீட்டுக்கு போய் பூந்துனா எப்படி?
உனக்கே வாய்ச்சி கொட்டியிருந்தா அப்போ அவங்க என்ன பண்ணுறது? பொண்ணு வீட்டுக்கு ஒரு 4 நாள் போயிட்டு சந்தோஷமா இருந்துட்டு வரலான்னு பார்க்குறாங்க.
அப்ப நீ நாலாள் வச்சு எடுக்க வேண்டியதானே? நான் தான் ஒரு வேலையா போய் வரல.
பாரு, சோறாக்கி போட கூட ஆள் இல்லை, இதில் வேற 4 ஆள் வேற உனக்கு ஒட்டி போய்க்கிற பத்தியா எப்படியே?
டேய், எனக்கு என்ன சமைக்க தெரியாதுன்னு பாக்குறியா? நான் சமைச்சு போட்டேன்னா அருமையா இருக்கும், ஊருக்கே தெரியும் நான் சமைக்கிறது.
நான் ஏன் போய் ஊரெல்லாம் கேட்டு பார்க்கணும்? அதான் 4 நாள் சாப்பிட்டு பார்த்தனே, சோறாயாது வாயில வைக்க முடியல. உன்னை போய் சமையல் மாஸ்டர்னு ஊரெல்லாம் சொல்லுங்கிறேன்னு சொல்கிற. எங்கள் அம்மா வருதான் இன்னைக்கு சாயந்தரமா, இன்னைக்கு வரட்டும், இன்னைக்கு தான் என் நல்ல சவரே துண்ண போகிறேன் நான்.
அவன் என்ன ஈவினிங் வரச்சா? நான் போய் இப்போ உதைக்கிற மாதிரி உதைக்கிற உதைக்கிற தானா ஓடாரா பாரு.
எப்பா அம்மா ஓடியாருது என்னன்னு தெரியலப்பா. என்னம்மா எதுக்குமா இதுன்னு வர? என்ன ஆச்சு?
ஏய், என்ன மாமா மலை பயமா அடிச்சுடுனா?
யோ, உன்னை பார்த்து யார் எப்படியா போன வாரம் வச்சு நான் நவுந்து தெரியாது.
ஏய் கசமாலாம், அதுக்கேண்டி என்ன பார்த்து நான் அழிச்சு ஓடியாந்த உண்மையா போற அவளுக்கு.
யோ நைனா, அம்மா அது மாதிரிலாம் சொல்கிறவளை வச்சுக்காத, அவள் தான் தெரிஞ்சுக்கோ.
யோ, உனக்கு என்ன சொல்லாத, என் பொண்ணு இருக்கிறத பார்த்து எனக்கு வயிற்று இருந்ததுனால ஐதா, நீ உன்னை பார்த்து ஐதுன்னு பாக்குறியா? போயா என் பொண்ணை போய் பாரியா, உக்கார இடம் இல்லாத குச்சியில் உக்காந்து சோறு கூட துண்டுறதுக்கு இல்லாத.
ஏம்மா அக்கா குழந்தைங்களா என்னம்மா ஆச்சு?
பசங்க ஸ்கூலுக்கு போயிருக்க போதே, உங்க அக்கா நடுத்தல உட்காந்துருக்க போதே, என்னடா நீ புறன்ற அவன் என்னடா கதை இது? போன வாரம்னா 10,000 கொடுத்துட்டு வந்தா இன்னும் எவ்வளவு கொடுப்பான்?
யோ 10,000 குத்துட்டேன்னு சொல்லிக்கிற, 10,000த்துல என்ன பண்ண முடியும்? ஒரு படி கட்ட முடியுமா? 10,000 குத்துட்டேன் குத்துட்டேன்ற ஊட கட்டி புடியான்னா இது மாதிரி பண்ணிக்கிற. எங்க அக்கா நடு ரோட்டில் உட்காரணுமா உன்னால?
டேய், அந்த குடிக்காரன என்ன தொன் தொன்னு பேசிக்கிற, வாடா நம்ம போய் அக்கா வீடு கட்டி குடுத்துட்டு வரலாம். வர
நீங்க ரெண்டு பேரும் போய் வீடு கட்டி விட்டுருவீங்களா? நான் பாக்குறேன். நான் வந்தாதான் வீடு கட்ட முடியும். நீங்க போய் கட்டுங்க பாக்குறேன்.
என்னம்மா அப்பா வரல?
அவன் வர என்ன போறான், வர சோத்துக்கு அங்க வந்தேன் நான் வர, நம்ம போய் வீடு கட்டுவோம்.
சரிம்மா சரிம்மா.
ஐயோ, நம்ம ஒரு வீராப்பா பேசிட்டான், சாப்பாட்டுக்கு நம்ம என்ன பண்றது? அவ தென்னால கூப்பிடாதான் போற பத்தியா, அவளுக்கு முன்ன போய் நம்ம பொண்ணோட நல்ல பேர் எடுத்துக்குவோம்.
என்னை கட்டினவனும் சரியில்லை, அவன் கட்டி விட்ட வீடும் சரியில்லை, என்னை பெத்தவனும் சரியில்லை. நான் இந்த வீட்டை எப்படிதான் கட்டி முடிப்புனே தெரியலையே. எல்லாம் என் தலையெழுத்து, என் தலையெழுத்து, என் தலையெழுத்து.
ஏக்கா ஏக்கா
அம்மா, நான் யாரோ கூப்பிடுறாங்க.
யாரும்மா கூப்பிடுறது?
அக்கா,
என்னம்மா எப்படி பாக்குறா? சாப்பாடு செஞ்சியா?
அட திருட்டு மூதேவி, வரமாட்டேன் வரமாட்டேன்ட்டு வந்து நிக்கிறானா போத்துக்க.
வந்துட்டான் திருச்சி பையன். அம்மா துண்டு கம்மியெல்லாம் எங்க அம்மாக்கு மடிச்சு வை, அம்மா தேத்தும் போட்டு குச்சிடுவான்.
பொண்ணு வீட்டு கூட எடுத்துன்னு போட்டுருணும். அவ்வளவு அருகட்டணும்னா நான் வேலையா?
நீ அப்படியே உட்காந்து ஆயுதான்.
யாரு கட்டவன் ஐயா, நீ கேடு கட்டவன். 10,000 ரூபாய் குத்துட்டு 10 தடவை 10,000 குத்துன்னு சொல்லி நிக்கிறிய. அந்த ஊட்ட பாரியா, ஊடு கட்டாத பாதியிலே நிக்குது.
ஆமாண்டா தம்பி, பாரா வீட்டு எப்படி அப்படியே கிடக்குது பாருடா.
ஏமா நான் இருக்கும்போது உனக்கு என்னம்மா கவலை?
ஆமாம்மா, உங்க அப்பா இருக்கும்போது என்ன கவலை? ஊட்ட கொஞ்ச நேரம் விட்டு போ, உங்க அப்பா யாருக்குன்னா வேலை பேசி வித்துட்டு போடுவான்.
இப்போ 10,000 கொடுத்தா ஓட்டிட்டுவா?
பத்தாயிரத்துல இருக்கிற பரதேசி பெருவினே சொல்லி புரிய வைடா அவனுக்கு.
3 லட்ச ரூபாய் அவன் என் மத போடுறதுக்கு.
3 லட்ச ரூபாய் ஆகுமா?
அதுக்கே என் மூஞ்ச முள்ளம் பன்றி மாரி வச்சுக்கிற. வா எதனா யோசிப்போம்.
டேய், மூஞ்சி தாண்டா அப்படி இருக்கும், மூளை சுறுசுறுப்பா இருக்கும். 3 லட்ச ரூபாய் மூக்கால எழுதுங்க. வா, நான் பாத்துக்கிறேன்.
ஏம்மா 1 லட்சம் சம்பாதிக்க ஒரு வருஷம் ஆகுமா? 3 லட்சம் ரூபாய் சம்பாதிக்க 3 வருஷம் ஆகாது. நான் எப்ப மெத்தைய ஓட்டுறது?
உங்க அப்பா சம்பாதிக்க போறான்னு பாக்குறியா?
வேற
எங்கன்னா திருடிங்க தான் வருவான். வா.
ஐயா, திருட்டு காசுல வீடு கட்டுறத நான் கட்ட மாட்டேன்.
ஏக்கா அப்பனா உன் வீட்டை இடிச்சுட்டு திருப்பி முதல்ல இருந்து கட்டிக்கோ. நீ கட்டிக்கிறதே எல்லாமே திருட்டு பைசா தான் தெரியுமா அது உனக்கு?
திருட்டு காசா?
அப்பனை பத்தி இப்போது புரிஞ்சுறீங்களா? வாங்க வாங்க, டைம் ஆகுது.
எப்பா எதுக்குப்பா இந்த வேலையாண்ட கூட்டின்னு வர? ஒண்ணுக்கு போறியா?
டேய், நான் வேலையான கூட்டது ஒண்ணுக்கு போறதுக்கு அங்கே இட்டுன்னு வரேன். அதை வர்ற செம்பிளாடு, அதில் ஆளுக்கு ஒரு குட்டி தூக்குறான், ஊட்ட கட்டுறான்.
என்னம்மா அங்க 20-30 ஆடு இருக்குது, ஒரு ஆட்டு தூக்கணும்னு சொல்றாரு. ஒரு ஆட்டு தூக்குனா 3 லட்சம் ரூபாய் வந்துருமா?
உங்க அப்பா ஒரு ஆடுன்னு தான் சொல்லுவான். களத்துல இறங்கிட்டான்னு வச்சுக்கோ மொத்த ஆடையும் தூக்கிடுவான். தெரியாது, 3 லட்சத்துக்கு மேலேயே வரும்.
டேய், கசமால சும்மா காரியத்தை கத்துறீங்க பொழுது. வாங்க,
திருட்டு பையன் எப்படி போடுறான் பாரு, ரொம்ப பூந்துருப்பான் பொழுது வீடு. போங்க.
கொடை கூட கீசிக்கு போது உசாரா வாங்க. ஒரு ஆயிட்டே ஒரு ஆளா சம்பாதிக்குதுன்னு பார்த்தா முடியலையா? 3 லட்சம் ரூபாய் இருக்குதா? நான் என்ன பண்றது? ஏ குஞ்சு வாடா
இதுங்கெல்லாம் ஒல்லியாகுது, கடகன்னு பூந்துச்சுங்க. நான் குண்டாகிறேன்னா இந்த சின்ன ஓட்டில நம்மளுக்கு போகுமா உடம்பு? பாப்போம் ட்ரை பண்ணி. அப்பா ஐயோ ஐயோ
தோன்றதுக்கு. இது நோய் வருமானா எப்படா தட்டுல துண்ணுவ?
ஐயோ அப்பா அப்பா.
என்னப்பா கும்பலா ஆடு மட்டும் இருக்குது, ஆளை காணோம்.
ஏமா, இந்த மத்தியானம் டைம் அவன் சாப்பாடுக்கு போயிட்டு இருப்பான். ஆளுக்கு ஒரு ஆடை முதல்ல புடிங்க, புடிச்சுன்னு கோயில தூக்கி மூடுவோம்.
தொகுது பெரியா பெருசாகுது, இது நல்ல ரேட்டு போவோம் எப்படியா?
ஆ, புடி புடி. ஏமா பாத்தியா, அப்பா எதை எப்படி குட்டி பிடிச்சது?
நீ என்ன என் குட்டி பிச்சானுங்கிற? நேற்று போட்ட குட்டி அது மாதிரியா? என் குட்டி எந்த பஸ்ஸுக்குது? 10 கிலோ தேரும்.
யோ நைனா தொன்னு தொன்னு பேசாதையா, ஆடு வேற கத்துது, யாருன்னா ஆள் வந்துட போறாங்க, வாயா ஓடிடலாம்.
சரி வாங்க, ஒருத்தர் ஒருத்தர் நோய்ங்க உள்ள.
ஏக்கா இது புடி, ஆட்டுக்கு முன்னாடி ஓடுற.
இல்லடா, நான் எங்க போயிடுறேன்.
மா எப்படி இருக்குது?
எப்படி இருக்குது? வெயில தலை சுடுது.
மா நல்லா பாத்துக்க, இதான் நம்ம வாங்க போற இடம்.
ஏண்டா இது சுடுகாடு மாரி இருக்குது, இதேடா வாங்க போற?
ஏம்மா இப்ப இதை மட்டும் வாங்கி போட்டோம்னா வச்சுக்க, பின்னாடி கோடி கணக்கில் விற்குமா. ஏமா விவரம் தெரியாம பேசிட்டு இருக்கிற?
கோடி கணக்குல வருதோ இல்லையோ, என்ன தெரு கோடிக்கு அனுப்பிடுவ. ஏண்டா இந்த பென்ஷன் பணத்தை கரைக்காத விட மாட்டேன். வாடா, உனக்கு நல்ல ஒரு தொழிலை பார்த்து விடுறான்.
ஏம்மா இது அம்மா நல்ல தொழில், ஈரல் எஸ்டேட்டுமாங்கம்மா. ஆளு வர்றது கூட தெரியாம ரோட்ல ஆட்டம் வச்சுட்டேங்க. ரோட்ல இருந்து ஓரமா நிறுத்துங்க ஆட்டை.
ஏன்பா வெயில்ல ஆடு ரோட்ல வச்சிருக்கீங்க?
எங்க ஆடுதான் விற்கிறதுக்கு இதை வாங்கி தந்தா வாங்கிக்கோங்க.
ஏம்மா பார்க்க ஏமாளி மாரி இருக்கிறான். இந்த ஆட்டை நம்ம நைஸா வாங்கிக்குவோம்.
அத வாங்கி என்னடா பண்ண போற?
முதல்ல 4 ஆடு தான் இருக்கும், 8 ஆடு ஆகும், 10 ஆடு ஆகும், 40 ஆடு ஆகும். ஒரு ஆட்டு பண்ணியா வைக்கலாம்.
அப்படியாடா?
ஆமாமா, உன் பென்ஷன் பணம் பெருத்து கோடி கணக்குல ஓடும்.
நைனா வாங்கிறதுக்காக யோசிக்கிறாங்க நைனா, பேச்ச போடு, இப்போதான் கரெக்டான நேரம், போடு போடு.
ஏமா நல்லா ரெண்டு ரெண்டு குட்டி போடும், ஒன்று ரெண்டு குட்டி போடும், அது 3 குட்டி போடும். அது மாதிரி போட்டுனே இருக்கும். 6 மாசத்துக்கு ஒரு தாட்டி, ஒரு வருஷத்துக்கு 4 2 10 கூட வந்துடும். வாங்கிக்கலாம், தாராளமாக வாங்கிக்கலாம், தப்பே கிடையாது.
ஏன்பா ஆடு என்ன வேலை சொல்ற?
ஓ, நான் மாசம் மாசம் நிக்கிற விலைய சொல்லையா, வாங்கிக்கோங்க.
ஏய் எனக்கு தெரியும் கம்முன்னு இருக்கியே, எனக்கு சொல்ல தெரியாதா? ஏமா ஒரு ஆடு 5000 ரூபாய், நாலும் 60,000 ரூபாய் வாங்கிக்கோங்க. 6 மாசத்துல இந்த 5000 என்ன 50,000 வரும்.
எப்படி 60,000 கரெக்டா சொல்றான்?
என்னம்மா குசுன்னு பேசுறீங்க? சந்தைக்கு போனால் இதை விட ரேட்டு அதிகம் தான். நான் சந்தைக்கே ஓட்டி மாறேன், நீ போங்க.
இரு இரு இரு, அவசரப்படாத. அம்மா சீக்கிரம் வாங்கம்மா.
சரி இந்தாடா காசு.
ஆ கரெக்டாக இருக்குதும்மா. இந்தாங்க ஆடு பிடிச்சிக்குங்க. ஆடு விட்டா ஓடி போடும், உஷாராக தான் பிடிச்சி போனோம்.
ஆ சரி.
அப்புறம் எங்கள் மேலே குறை சொல்லக்கூடாது.
என்னம்மா ஆடு ஓடுது?
ஓடுங்க ஓடுங்க, பிடிங்க பிடிங்க.
புடி
என்னய்யா ஆடு ஓடுது?
போயா போய் புடா, எங்க சொல்ற? நான் கொடுத்தாச்சு, துட்டு வாங்கியாச்சு, உனக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. போ போ, ஓட்டு பாரு.
இன்னும் 60,000 தான் கொடுக்குற, மீதி காசுலாம் நாளைக்கு 60,000 திருடி எடுத்துன்னு வா. அப்பதான் வீட்டு வேலை ஃபுல்லா முடிக்க முடியும்.
ஏமா இத்த முடியுமா? அதுக்குள்ள பறக்கிற. ஏ வாடா. இதே மாதிரி காமெடி வீடியோ பார்க்கணும்னா தக்காளி சேனலை ஃபாலோ பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என் பேரன் பேர்லயே ஆரம்பிச்சுட்டேன். இங்க வாடா தக்காளி. இவர் தான் எனக்கு எல்லா உதவியும் செய்கிறாரு. இவர் தகுதியில் தான் நான் இதை வச்சுக்கிறேன். முக்கியமாக நம்ம ஸ்டேஷனில் 2 பேரும் நடிக்க போகிறாங்க. வாப்பா பேபி வா. ஆமாம் சார், எங்கள் வீட்டுக்காரம்மா பேர் சின்ன குழந்தை, என் பேத்தி பேர் சின்ன வெங்காயம். நான் எல்லார் பேரையும் சொல்லிட்டேன், என் பேரை நான் ஒன்றும் சொல்லவே இல்லையா. என் பேர் வேலு. இத்தனை எனக்கு எப்படி ஆதரவு கொடுத்தீங்களோ அதே மாதிரி என் தக்காளி சேனலுக்கும் ஆதரவு கொடுங்க.
இது நம்ம.
தக்காளி சேனல்.